காவல்துறை ஒரு காலத்தில் ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இணையாக போற்றப்பட்ட காவல்துறை இன்றைக்கு திறமையற்ற முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே காவல்துறை செயலிழந்து இன்றைக்கு தவறான செயலை ஈடுபடுகின்ற சூழ்நிலை தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கின்ற என்பதை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது, சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. ஆக இப்படிப்பட்ட குற்றங்கள் எதுவும் நிகழாமல் அண்ணா திமுக ஆட்சியிலே பார்த்து கொண்டது. ஆகவே இன்றைய தினம் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தொடர வேண்டுமா? அதே போல இன்றைக்கு தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. அதற்கு காரணம் இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை, பல ரூபத்தில் போதைப் பொருள் விற்பனை நடக்குது. இன்றைக்கு கஞ்சா கிராமத்திலிருந்து நகரம் வரை விற்காத இடமே இல்லை. அந்த போதைப் பொருள் பல வடிவத்தில் இன்றைய தினம் வெளியிலே வந்ததாக செய்திகள் பரவலாக தெரிவிக்கின்றன. அப்படிப்பட்ட கஞ்சாவை தடை செய்ய வேண்டும். அதற்காக ஒரு டிஜிபி இருந்தார். அவர் இந்த கஞ்சாவை தடை செய்வோம் என்று two point O, three point O, four point O O போட்டு ரிட்டையர் ஆயிட்டார். கடைசி வரைக்கும் கஞ்சாவை கண்டே பிடிக்கல. ஏன்னா பெரும்பாலும் திமுக கட்சி நிர்வாகி துணையோடு தான் இந்த கஞ்சா விற்பனை தமிழகத்தில் அமோகமா நடந்துகிட்டு இருக்குது. அப்ப எப்படி போய் காவல்துறை இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? அது மட்டும் இல்ல, ரெண்டு ஆண்டுக்கு முன்பு காவல்துறை மானிய கோரிக்கை முதலமைச்சர் அவருடைய டிபார்ட்மெண்ட் அவருடைய துறை அந்த மானிய கோரிக்கை நடந்து கொண்டிருக்கும் போது அந்த காவல்துறை மானிய கோரிக்கையில இருபதாவது பக்கம் இரண்டாவது பேரா என்று கருதுகிறேன். அதில் குறிப்பிட்டிருக்கார், பள்ளிக்கு அருகிலே கல்லூரிக்கு அருகிலே ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அவர் கைது செய்யப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர், கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு, சிறையிலே அடைக்கப்பட்டது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர். மற்றவர்கள் எங்கே போனார்கள்? கஞ்சா வச்சா குற்றம், கொண்டு போனா குற்றம், விற்றா குற்றம். அப்படி இருக்கின்ற பொழுது நீங்களே உங்களுடைய காவல்துறை மானிய கோரிக்கையில குறிப்பிட்டிருக்கிறீங்க, என்ன விவரம் என்று கேட்டா பதிலே இல்லை. ஏன்னா மற்றவங்க திமுக காரன், நூத்தி நாற்பத்தி எட்டு பேரை தவிர்த்து மீதி எல்லாம் திமுக காரர். அதனால காவல்துறை கைது செய்ய முடியல. அப்ப எப்படி போய் கஞ்சாவை கட்டுப்படுத்த முடியும்? சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மற்ற மாநிலத்தை காட்டிலும் அமைதியாக இருக்கின்ற ஒரு மாநிலம், அமைதி பூங்காவாக திகழ்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. அப்படிப்பட்ட மாநிலத்தில் இப்படி திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆளுகின்ற காரணத்தினால இப்படிப்பட்ட நிகழ்வுகள் அன்றாடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த கஞ்சா போதை ஆசாமியால் தான் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. சிறுமி முதல் பாட்டி வரை யாரையும் விட்டு வைக்கல. அப்படிப்பட்ட கொடூரமான நிகழ்வு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் முடிவு கட்டுகின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.
அது மட்டும் இல்ல, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில விலைவாசி விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து விட்டது. அரிசி விலை உயர்வு, பருப்பு விலை உயர்வு, எண்ணெய் விலை உயர்வு, இதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. இந்த ஆட்சியில் அதெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. ஆனா அண்ணா திமுக ஆட்சியில விலை உயர்கின்ற பொழுது விலை கட்டுப்பாட்டு நிதி என்று ஒரு நிதியை நூறு கோடி ஒதுக்கி எந்த உணவுப் பொருள் விலை ஏறுகிறதோ அந்த உணவுப் பொருள் எந்த மாநிலத்தில் விலை குறைவாக இருக்கிறதோ உடனடியாக அங்கே சென்று கூட்டுறவுத்துறையின் மூலமாக அந்த உணவுப் பொருளை கொள்முதல் செய்து வந்து தமிழகத்திலே அதை விற்பனை செய்து அந்த விலை ஏற்றத்தை தடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். ஏழை மக்களை பாதுகாத்த அரசாங்கம் அண்ணா திமுக. உங்களுடைய ஆட்சியிலே பார்க்க முடியுதா? ஏன்னா வீட்டில் இருக்கிற பிரச்சனையை தீர்க்க முடியல. யார் ஆட்சிக்கு அடுத்த ஆட்சிக்கு யார் அடுத்த அதிகாரத்துக்கு யார் வர வேண்டும் என்று அதிகார போட்டி ஸ்டாலின் குடும்பத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு முதலமைச்சர் இருந்தாவே தமிழ்நாடு தாக்கு பிடிக்க முடியாது. ஆனா திமுக நாலு அதிகார மையம் இருக்குது. தமிழகத்தில் திரு ஸ்டாலின் குடும்பத்தில் நாலு அதிகார மையம். ஒன்னு ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சபரீஸ்வரன், இப்போ துர்கா அம்மாவும் வந்துட்டாங்க. அவர்களும் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி திரு கருணாநிதி குடும்பம் கூட இன்றைக்கு ஆட்சி அதிகாரத்தில் இடம்பெற வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கின்றது. நாட்டு மக்களை பற்றி கவலைப்படாத கட்சி திமுக கட்சி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு மின் கட்டணம் அறுபத்தி ஏழு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. அறுபத்தி ஏழு சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டு விட்டது. இன்றைக்கு நகரத்தில் பேரூராட்சியில் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. கடை வரி நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்த்தப்பட்டு விட்டது. குடிநீர் வரி உயர்த்தப்பட்டது. குப்பைக்கு வரி போட்டாங்க. இப்படி தமிழக மக்கள் மீது வரி மேல் வரி போட்டு மக்களை வாட்டி வதைக்கின்ற அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் எண்ணி பார்க்க வேண்டும். அதே போல கொரோனா காலம் கடுமையான சோதனை. அந்த காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக அரசு சரியான நடவடிக்கை எடுத்து விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். உங்களுக்கு நல்லா தெரியும். இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா இப்ப கூட சட்ட ஒழுங்கை பராமரிக்க முடியல. ஆனா அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது கொரோனா காலம், அந்த கொரோனா காலத்துல மக்கள் வெளியிலே நடமாடினால் காட்டிலே வைரஸ் பரவி அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டு விடும் என்று கருதி அவர்களை வீட்டிலேயே தங்க வைத்தோம். எவ்வளவு கஷ்டம் ஆட்சியாளருக்கு தான் தெரியும். நான் முதலமைச்சர் இருந்த காலத்துல மக்கள் கடுமையான சோதனை, மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. வீட்டிலிருந்து யாரும் வரக்கூடாது, அப்படி வந்தா காற்றிலே இந்த வைரஸ், கொரோனா வைரஸ் பரவி இருக்கின்றது, ஆக அந்த வைரஸால் நீங்கள் பாதிக்கப்பட்டுவீர்கள், உங்கள் உயிருக்கு ஆபத்து என்று சொன்னவுடன் மக்கள் எல்லாம் கட்டுப்பாட்டோடு வீட்டிலே இருந்தார்கள். இந்திய வரலாற்றிலேயே தமிழகத்தில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு கிட்ட பொழுது நாங்கள் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பளித்து விலை மதிக்க முடியாத உயிரை காப்பாற்றுவதற்கு மக்கள் ஒத்துழைப்பு கொடுத்தார்கள். அந்த காலகட்டத்தில் கொடுத்தாங்கல்ல, வெளியில யாரையும் பார்க்க முடிஞ்சுதா? ஒரு வாகனம் வெளியே போக முடியல, ஒருவர் கூட வெளியே நடமாட்டம் இல்லை. அப்ப கூட விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். மக்களுக்கு எந்த தடையும் இல்லாம உணவுப் பொருள் கிடைச்சிட்டு இருந்தது. அது மட்டும் இல்ல, ஒரு ஆண்டு கொரோனா காலம் மக்கள் பாதிக்கப்படக்கூடாது இருக்க ரேஷன் கடையில அரிசி விலையில்லாம கொடுத்தோம், சர்க்கரை விலையில்லாம கொடுத்தோம், அதோட என்ன விலையில்லாம கொடுத்தோம், குடும்ப அட்டைக்கு ஆயிரம் ரூபாய் பணமும் கொடுத்தோம். அதே காலகட்டத்தில் தைப்பொங்கல் வந்தது, எல்லா குடும்ப அட்டைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல கொரோனா காலத்தில் பள்ளிகள் மூடப்பட்டது, கல்லூரிகள் மூடப்பட்டது. கல்லூரி ஆன்லைன்ல வகுப்பு நடத்தணும். ஆன்லைன்ல மாணவர்களுக்கு, கல்லூரி மாணவர்களுக்கு தேர்வு எழுதக்கூடிய வசதி ஏற்படுத்தி கொடுத்தோம். நம்முடைய மாணவர்கள் அதில் நல்ல ஆன்லைனிலே தேர்வு எழுதி அவர்கள் தேர்வு பெற்று பட்டம் பெற்றார்கள். பள்ளியிலே படிக்கணும் மாணவருக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம். அதே போல திராவிட மாடல் ஆட்சி திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு திறமையான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்று அம்மா அவர்கள் கருதினார்கள். அந்த அடிப்படையில் இந்தியாவிலேயே எந்த மாநிலத்திலும் இல்லாத ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அரசு பள்ளி படிக்கிற மாணவ செல்வங்களுக்கு லேப்டாப் கொடுக்கிற திட்டத்தை கொண்டு வந்தோம். தமிழகத்தில் ஐம்பத்தி ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் மாணவ மாணவிகளுக்கு லேப்டாப் கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதற்காக ஏழாயிரத்தி முன்னூறு கோடி அண்ணா திமுக ஆட்சியில நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு ஒரு விஞ்ஞான அறிவுள்ள அறிவு திறன் நம்முடைய மாணவர்களுக்கு கிடைக்க செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதையும் நிறுத்திய அரசாங்கம் திமுக அரசாங்கம். மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு மலரும். நிறுத்தப்பட்ட லேப்டாப் திட்டம் மாணவர்களுக்கு தொடரும்.
அதே போல இன்றைக்கு நம்முடைய பகுதியில் முழுக்க முழுக்க விவசாயம் நிறைந்த பகுதி, நல்லா தெரியும். நான் வர்ற வழியில பார்த்தேன், எல்லா வீட்டுக்கு முன்னாலே கறவை மாடு கட்டிட்டு இருக்குது, கறவை பசு இருக்குது. நானும் ஒரு விவசாயி, நானும் இன்ற வரைக்கும் விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய பிரதான தொழிலே விவசாயம். அப்படி விவசாய உபதொழில் கால்நடை வளர்ப்பு. அந்த கால்நடை வளர்ப்பின் மூலமாக, கறவை மாடுகள் மூலமாக அந்த பாலை கறந்து அதை விற்று அந்த குடும்பம் பிழைத்துக் கொண்டிருக்கின்றது. அதை கருத்திலே கொண்டு நான் முதலமைச்சர் இருந்த பொழுது இப்படிப்பட்ட இந்த ஏழை விவசாயி ஏழை விவசாயி தொழிலாளி இந்த கறவை மாடை வளர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு கூடுதலாக அந்த கறவை பசுகள் பால் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தில் நான் அமெரிக்கா சென்ற பொழுது பஃபலோ பால் பண்ணைக்கு சென்று பார்வையிட்டேன். ஒரு பசு ஒரு நாளைக்கு அறுபத்தஞ்சு லிட்டர் பால் அதிலே கறக்குது, அறுபத்தஞ்சு லிட்டர் பால் கறக்குது. உடனே அதிகாரிகளை அழைத்தேன். ஏன் தமிழ்நாட்டிலையும் நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு இந்த கலப்பின பசுக்களை உருவாக்கி நம்முடைய தமிழ்நாட்டுடைய சீதோச நிலைக்கு தக்கவாறு பசுக்களை உருவாக்கி ஆராய்ச்சி மூலமாக உருவாக்கி நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு இலவசமாக கொடுக்கப்பட்டால் ஒரு நாளைக்கு ஒரு பசு இந்த கலப்பின பசு ஆராய்ச்சி மூலமாக இன்றைக்கு உருவாக்கப்பட்டு விவசாயிகளுக்கு கொடுத்தா நாற்பத்தஞ்சு லிட்டர் நமக்கு கொடுக்கும். ஒரு நாளைக்கு ஒரு பசு நாற்பத்தஞ்சு லிட்டர் கொடுக்கும். அதற்காக தமிழகத்திலே இந்திய ஆசியாவிலேயே மிகப்பெரிய கால்நடை பூங்கா நம்முடைய தலைவாசல் கூட்டு ரோட்ல ஆயிரம் கோடியில ஆயிரத்தி ஐம்பது ஏக்கர்ல அதை கட்டுவதற்கு முற்பட்டேன். பணி துவங்கப்பட்டது. இடையில கொரோனா வந்தது, காலதாமதம் ஆச்சு. இருந்தாலும் கால்நடை மருத்துவக் கல்லூரி நான் திறந்து விட்டேன். அண்ணா திமுக ஆட்சியிலே தொண்ணூறு சதவீத பணிகள் நிறைவு பெற்றது. எஞ்சி பத்து சதவீத பணிகள் தான் அந்த கால்நடை பூங்கா பணிகள் நிலுவிலே இருந்து விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக மூன்றாண்டு கிடப்பிலே போட்டு விட்டார்கள். நான் தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்திய காரணத்தினால் அதை பத்து சதவீத பணியை பூர்த்தி செய்து கடந்த ஆண்டு திறந்து வச்சாங்க, அப்படியே விட்டுட்டாங்க. இதுல என்னங்க அரசியல் இருக்கு? விவசாயியுடைய விரோத அரசு திமுக அரசு. இந்த விவசாயிகளுக்கு வயிற்றில பால் வாக்குற திட்டம் சாதாரண திட்டமா? ஆயிரம் கோடி முழுக்க முழுக்க மாநில நிதியிலிருந்து அந்த கால்நடை பூங்கா பணியை நான் துவக்கினேன். ஒவ்வொரு பகுதியும் என்னுடைய நேரடி பார்வையிலே இருந்தது. நானும் ஒரு விவசாயி என்ற காரணத்தினாலே அதில் முழுமையாக என்னுடைய கவனத்தை செலுத்தி நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிகளுக்கு இந்த கலப்பின பசுக்களை உருவாக்கி தர வேண்டும் ஆராய்ச்சியின் மூலமாக என்று கருதி இந்த திட்டத்தை கொண்டு வந்தேன். முடக்கி வைத்திருக்கிறார்கள். மீண்டும் அதிமுக ஆட்சி வளர்ந்தவுடன் விவசாயிகள் பயன்பெற, விவசாய தொழிலாளர் பயன்பெற இந்த கலப்பின பசுக்களை விலையில்லாம நம்முடைய விவசாயிகளுக்கு, விவசாய தொழிலாளிக்கு கொடுத்து பால் உற்பத்தியை பெருக்கி இந்தியாவிலேயே பால் உற்பத்தி பெருப்பதில் முதல் மாநிலம் தமிழ்நாடு. கிராமப்புற பொருளாதாரத்தை மேம்பாடு அடைய செய்யும். கிராமப்புற பொருளாதாரம், ஏழை விவசாயி, விவசாய தொழிலாளி அவருடைய கிராம பொருளாதாரம் ஏற்றம் பெறுவதற்கு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் இந்த கலப்பின பசுக்கள் நம்முடைய மக்களுக்கு கொடுக்கப்படும். அது மட்டும் இல்ல, நீங்க சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு சிந்து மாடு அது கெடேரிக்கு என்று போட்டா வளர்த்தி நாம அதை வளர்க்கிறோம். அதே காளைக்கன்று போட்டா அதை விற்பனை செஞ்சிடறோம். இது என்னுடைய கவனத்துக்கு வந்த உடனே விவசாயி என்ன கன்று வேண்டும் என்று நினைக்கின்றாரோ அதே கன்று அந்த பசு ஈன்றுகின்ற அளவிற்கு விஞ்ஞான முறையில அந்த திட்டத்தை கொண்டாந்தேன். ஊட்டியில ஐம்பது கோடியில அந்த பணியை தூக்கினேன், பாதியிலே நிறுத்திட்டாங்க. இன்றைக்கு சிந்து பஸ்ல கெடேரி கெடு என்ன கெடேரி, அதே போல காங்கேயம் பஸ் அதுக்கு காலக்கன்று என்ன காலக்கன்று. விவசாயி என்ன நினைக்கிறாரோ என்ன விரும்புகிறாரோ அந்த கன்றை அந்த பசு மூலமாக அவர்களுக்கு வழங்குகின்ற ஒரு திட்டம், அற்புதமான திட்டம். அதையும் முடக்கிட்டாங்க. அதுபோல இந்த ஆராய்ச்சி நிலையம் கால்நடை பூங்காவில் ஆடு ஆராய்ச்சி நிலையம், நாம் வளர்க்கின்ற ஆடு ஒரு வருஷத்துக்கு இருபது கிலோ கிடைக்கும். அதே இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட அந்த ஆடு ஒரு வருஷம் வளர்த்தனா நாற்பது கிலோ எடை கிடைக்கும். அதையும் இந்த ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக நம்முடைய ஆடுகளை உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்து அவருடைய பொருளாதார மேம்பாடடைய திட்டத்தை கொண்டாந்தேன். அதே மாதிரி கோழி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு இதையெல்லாம் அந்த ஆராய்ச்சி நிலையத்திலே கொண்டு வந்தேன். அதையும் மூடிவிட்டாங்க. மீண்டும் உங்கள் துணையோடு அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்தவுடன் இந்த கால்நடை பூங்காவிலே ஆராய்ச்சி தொடங்கப்படும். விவசாய விவசாய தொழிலாளிகளுக்கு இந்த கலப்பின பசு, ஆடு, பன்றி, கோழி, மீன் அனைத்தும் வளர்வதற்கு வளர்ப்பதற்கு உங்களுக்கு தேவையான கடன் உதவியும் வழங்கப்படும், இலவசமாக பசு வழங்கப்படும். அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுதுதான் இதை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கிராமப்புற பொருளாதாரம் உயரடைய வேண்டும் என்பதற்காக விலையில்லா கறவை மாடு கொடுத்தார்கள், விலையில்லா ஆடுகள் கொடுத்தோம், விலையில்லா கோழியும் நாங்கள் கொடுத்தோம். கிராமப்புறத்தில் இருக்கின்ற ஏழை மக்களுக்கு பொருளாதாரம் அதிகரிக்க வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட திட்டத்தின் மூலமாகத்தான் அவர்களுக்கு வருமானம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் அண்ணா திமுக அரசு கொண்டு வந்தது. திராவிட முன்னேற்ற கழக அரசு ரத்து பண்ணிவிட்டது. மீண்டும் அண்ணா திமுக அரசு அமைந்தவுடன் இந்த விலையில்லா கரை பசுகள் நம்முடைய விவசாய தொழிலாளிக்கு வழங்கப்படும், ஏழைகளுக்கு கொடுக்கப்படும்.
அதே போல இன்றைக்கு இஸ்லாமிய பெருமக்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் தான் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றியது. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சர் இருந்த காலகட்டத்தில் இஸ்லாமிய பெருமக்கள் அம்மா இடத்துல கோரிக்கை வச்சாங்க. இன்னைக்கு புனித புனித ரம்லான் மாதத்துல பள்ளிவாசலுக்கு நோன்பு கஞ்சி தயாரிக்க அரிசி வேண்டும் என்று கேட்டார்கள். ஆண்டுக்கு ஐயாயிரத்தி நானூறு மெட்ரிக் டன் அரிசி கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நோன்பு கஞ்சி தயார். நாகூர் தர்கா சந்தன கூடு விழாவிற்கு விலையில்லாம சந்தனக்கட்டை வேணும்னு கேட்டாங்க, அதையும் அண்ணா திமுக ஆட்சியிலே கொடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டு வரை ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய சகோதரர்களுக்கு மத்திய அரசு மானியம் வழங்கி வந்தது. திடீரென்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்கின்ற அந்த இஸ்லாமிய பெருமக்களுக்கு மத்திய அரசு கொடுக்கப்பட்ட அந்த மானியத்தை நிறுத்தப்பட்டு விட்டது. என்னை சந்தித்து இஸ்லாமிய பெருமக்கள் கோரிக்கை வைத்தாங்க. மீண்டும் ஹஜ் பயணம் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்வதற்கு மாநில அரசு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று கேட்டாங்க. அவருடைய கோரிக்கையேற்று அண்ணா திமுக ஆட்சியில இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மத்திய அரசு நிறுத்தினாலும் ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு மாநில அரசாங்க நிதியிலிருந்து ஆண்டுதோறும் ஆறு கோடி கொடுத்தோம். அது மட்டும் இல்ல, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள ஆறு கோடி கொடுக்கப்பட்டது போதாது, உயர்த்தி வழங்க வேண்டும் என்று இஸ்லாமிய பெருமக்கள் அண்ணா திமுக அரசுக்கு கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று அம்மாவுடைய அரசு ஆறு கோடியிலிருந்து பனிரெண்டு கோடி ரூபாயாக ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ள இஸ்லாமிய பெருமக்களுக்கு வழங்கிய அரசாங்கம், நிதி உதவி வழங்க நிதி உதவி வழங்கிய அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல ஹஜ் பயணிகள் சென்னையிலே தங்கி செல்ல ஹஜ் இல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு பதினஞ்சு கோடி நிதி ஒதுக்கீடு செய்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். இப்படி பல்வேறு திட்டங்களை இஸ்லாமிய பெருமக்களுக்கு கொடுத்த அரசு அண்ணா திமுக அரசு என்பதை நேரத்தில் சுட்டிக்காட்ட விளைந்து இன்றைக்கு நம்முடைய பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில ஏழை மக்கள் நிறைந்த பகுதி, பட்டியலின மக்கள் நிறைந்த பகுதி. இந்த ஏழை விவசாய தொழிலாளி பட்டியலின மக்கள் குடிசையிலே வாழ்ந்து கொண்டிருந்தால் அந்த மக்களுக்கு பல லட்சம் மதிப்புள்ள அற்புதமான காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். அந்த ஏழை தொழிலாளியாக இருந்தாலும் சரி, அது விவசாய தொழிலாளியாக இருந்தாலும் சரி, கைத்தறி நெசவு தொழிலாளியாக இருந்தாலும் சரி, சலவை தொழிலாளியாக இருந்தாலும் சரி, இப்படி ஏழை குடும்பத்தில் இருக்கின்ற அவர்களுக்கு வீட்டு மனையே கிடையாது. பட்டியலின மக்களுக்கு வீட்டு மனை இல்லை. அப்படி இல்லாத மக்களுக்கு அண்ணா திமுக அரசு வந்த உடனே அண்ணா திமுக அரசாங்கமே நிலத்தை வாங்கி அற்புதமான காங்கிரீட் வீடு இந்த ஏழைகளுக்கு கட்டி கொடுக்கப்படும்.
வீடியோ பண்ணுறது ம் வீடியோ எடுத்துட்டு இருக்கியா?
அது ஒவ்வொரு ஆண்டு தீபாவளி வருகின்ற பொழுது நம்முடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். அதிமுக ஆட்சி வந்தோடனே சேலை வழங்கப்படும்.